வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று மாலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி அக்டோபர் 23, 2024. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி மிதுனம். இந்நாளிற்கான நட்சத்திரம் புனர்பூசம் மூன்றாம் பாதம். இன்றைய திதி சப்தமி. இன்றைய யோகம் சித்தம். இன்றைய கரணம் பவம். இன்றைய ராசி விருச்சிகம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மிதுனம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள். தனுசு, கடகம், புனர்பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: பூ முடித்தல், சீமந்தம், பெயர்சூட்டல், முடிவாங்க, காதுகுத்த உபநயனம், வித்தியாரம்பம், அதிகாரம் பெற, வாஸ்து சாந்தி, கிரகப்பிரவேசம், யாத்திரை, வியாபாரம், புதுவஸ்திரம் வாங்க, விவாகம், கும்பாபிஷேகம், விமான, கப்பல் பிரயாணம். இன்று மாலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி. கிரகநிலை தேதி அக்டோபர் 23, 2024. இன்றைய கிழமை புதன். சூரியன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் சித்திரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் துலாத்தில் இருக்கிறது மற்றும் விசாகம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் மிருகசிரீஷம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் விருச்சிகத்தில் இருக்கிறது மற்றும் அனுஷம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மேஷத்தில் இருக்கிறது மற்றும் அசுவினி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கன்னியில் இருக்கிறது மற்றும் ஹஸ்தம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.